அண்ணா பிரஜன் அண்ணா, உங்க ஒய்ஃப் பத்தி பேசின எல்லார் மேலயும் கேஸ் போட போறீங்களாமே, எல்லாரோட ஐடியும் எழுதி நோட் பண்ணி வச்சிருக்கீங்களாமே, கொஞ்சம் பேசலாமா? என்னை தேடி காதல் என்ற வார்த்தையை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்தம் அர்த்தம் தருவேன். நீ நல்லா தானே இருந்த சாமிங்கா, யாரும் ஆள் மனசுல போய் நீ ரவுடி கோவக்காரன்னு உன்னை நம்ப வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சேச்சியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவதுண்ணா, நீங்க பிக் பாஸ் உள்ள வந்தா பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாரையும் மிரட்டுவீங்க, பிக் பாஸ் விட்டு வெளியே வந்தா ஆடியன்ஸ் வியூவர்ஸ் எல்லாரையுமே மிரட்டுவீங்க. எங்களை பத்தி யாரும் தப்பா பேசக்கூடாது, பேசினா எல்லாருமே கேஸ் போட்டுருவேன். இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் யாரு தைரியத்துல பண்றீங்க? விஜய் சேதுபதி அண்ணா இருக்காருன்னா இல்ல வேற யாருன்னா உங்க பின்னாடி இருக்காங்கன்னா? இது வந்து பொது களம், மக்கள் பார்வைக்கு ஒரு விஷயம் வந்துச்சுன்னா மக்கள் கருத்து சொல்லதான் செய்வாங்க. அதுக்கு நீங்க உங்க கருத்து மூலியமா தான் அதை டிஃபெண்ட் பண்ணணும். அதை விட்டு நான் உங்க மேல டிஃபமேஷன் கேஸ் போட்டுருவேன், எங்களை பத்தி யாரும் பேசக்கூடாது, நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன். பார்க்க போனா நாங்க தான் உங்க மேல கேஸ் பண்ணோம். மக்கள் பாக்குற ஒரு டிவி ஷோல வன்முறையை தூண்டுறாரு, மக்களையும் மிரட்டுறாருன்னு. ஸ்கேம்னா என்னன்னா ஏமாத்துறது, வஞ்சகம் பண்றது, அதை தானே பண்ணாங்க அக்கா. பிரியாணிக்கு தேவை இஞ்சி பூண்டு பேஸ்ட். பிரஜினா நீங்க போடுற சீன் எல்லாம் வேஸ்ட். அப்புறம் நீங்க ஏதோ இருபத்தஞ்சு படத்துல நடிச்சிருக்கிறதா கேள்விப்பட்டேன். எனக்கே கஷ்டமா தான் இருந்துச்சு, ஒரு படம் கூட எங்களுக்கு தெரியலையேன்னு. இதுக்கப்புறம் நீங்க நடிச்சீங்கன்னா தெரிய வாய்ப்பு இருக்கு. தயவு செஞ்சு பேரை கெடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி அதிகார பலத்தை வச்சு மிரட்டுறது, பயம்படுத்துறது இதெல்லாம் வேணாம் பிரஜனா. அப்புறம் அண்ணன், இந்த ரவுடி சீன்லாம் வேணாம், அந்த பழைய பிரச்சனை ஓகே தான்.
தமிழ் சின்னத்திரை நிகழ்ச்சியான பிக் பாஸ் தற்போது ஒன்பதாவது சீசன் இறுதி கட்டத்தை எட்டி வரும் நிலையில் அதற்கான டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்குகள் சமீபத்தில் நடந்தது. இதில் நடந்த கார் டாஸ்கில் கம்ருதீன் மற்றும் பார்வதி இருவரும் இணைந்து எட்டி உதைத்து காரில் இருந்து சாண்ட்ராவை வெளியில் தள்ளிய வீடியோக்கள் வெளியாகி வைரலானது. இதற்காக பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக ஒரே சீசனில் இரண்டு போட்டியாளர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பார்வதி மற்றும் கம்ருதீன் குறித்து சாண்ட்ராவின் கணவரான பிரஜின் அவர்கள் பல்வேறு நேர்காணலில் பேசி வருகிறார். மேலும் சாண்ட்ராவை நடிப்பு அரக்கி மற்றும் ஸ்கேம்ட்ரா என்று தற்போது நெட்டிசன்கள் விமர்சித்து வரும் நிலையில் பிரஜின் தனது மனைவி பற்றி விமர்சிப்பவர்கள் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதாக பேசி வருகிறார். இந்த சூழலில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் ஒருவர் வெளியிட்ட வீடியோவில், ஏன் பிரஜின் ப்ரோ நீங்க நல்லா தானே இருந்தீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு, உங்களை ரவுடி தாதான்னு சொல்லி உங்களை யாரோ நம்ப வச்சிருக்காங்க, மேலும் சாண்ட்ராவை ஸ்கேம்ட்ரான்னு சொன்னா என்ன தப்பு, அவங்க அதைத்தானே பிக் பாஸ் வீட்டில் செய்து கொண்டிருக்கிறார்கள், இதற்காக நீங்க வழக்கு தொடர்புன்னு சொல்றது ரொம்ப தவறான விஷயம், ஒருத்தர் நம்மளை கருத்து ரீதியாக எதிர்த்தார்கள் என்றால் ஒருவர் நம்மளை கருத்து ரீதியாக எதிர்த்தார் என்றால் நாமும் அந்த வழியில் தான் செல்ல வேண்டும், அதே போல் நீங்கள் பழைய பிரஜின் மாதிரி இருங்கள், அதுதான் பார்ப்பதற்கு நன்றாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.